இவ்விழாவின் கதாநாயகி, நூல் ஆசிரியர், பல்வேறு விருதுகளை பெற்றவர், பல தமிழ் மேடைகளை கண்டவர், ஊடகங்களில் பட்டிமன்றம், கவியரங்கம் நிகழ்த்தி கொண்டிருப்பவர், என்னுடைய அருமையான தோழி பேராசிரியர் முனைவர் ரா மஞ்சுளா அவர்களை ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வந்த வேலை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, வசூல் ராணி MBBSன்ற மாதிரி ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கு. நமக்கு வந்துட்டு வாழ்க்கையில ரெண்டே விஷயம்தான். என்னெல்லாம் ஏன்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கும், என்னெல்லாம் என்னன்னு கேட்கறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் இந்த வாழ்க்கை. இப்போ ராஜகம்பீரன் அவர்கள் சொல்ற மாதிரி முதல்ல இங்க வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ஏன்னு கேட்கறதுக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்குமா அப்படின்னு நினைச்சுதான் உள்ள வந்தேன். உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த மகிழ்ச்சியை வந்துட்டு என்னால வார்த்தைகளால வடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு இங்க வந்து கவிஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் தோழர்களும் இங்க வந்து இருந்து, அதுலயும் ஊடக நண்பர்கள் இத்தனை மைக்க வச்சு என்னையே வந்து அசத்திட்டாங்க. இவங்களெல்லாம் நீயே காசு கொடுத்து கூப்பிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு கேள்விகள்லாம் ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு தூரம் வெற்றிகரமா நடந்ததுக்கு எல்லாம் காரணம் யாரு அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தரை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பல்வேறு நண்பர்களும் மிகச்சிறந்த ஒரு பணியை வந்து செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஆதிரா முல்லை அவர்களை வந்து குறிப்பிடணும். நிகழ்ச்சி அப்படின்னு சொன்ன உடனே சில பேருக்கெல்லாம், அதாவது வாழ்க்கையில எது பெரிய துன்பம் அப்படின்னா, நம்ம இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவங்க வந்துட்டு நூல் எழுதி வெளியிடுற அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டயே வந்து ஒரு அழைப்பிதழ் கொடுப்பாங்க பாருங்க, அதான் ரொம்ப பெரிய ஒரு துன்பம். அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை தான் முனைவர் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். உடனே அவங்க மகிழ்ச்சியோட பூரிச்சு போய் இதை நான் தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில இந்த அரங்கமாகட்டும் அத்தனை ஏற்பாடுகளையும் அவங்க முன்னாடி இருந்து நடத்தல அப்படின்னாலும் பின்னாடி இருந்து நடத்தி தந்தவர். இங்க நம்ம முறைப்படி அந்த ஏற்புரையை வழங்கும் பொழுது தலைமை ஏற்றி இருக்கக்கூடிய கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். சில பேர் எல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ மேல இருந்து குதிச்ச மாதிரியே இருப்பாங்க. அவங்க வராங்க அப்படின்னு சொன்னாங்க, வராங்க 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்புறம் எங்க கதவு தரங்க தரங்க அப்படின்லாம் வந்து வருவாங்க. ஆனால் ஒரு கவிஞருடைய வீட்டுக்கு போகும் பொழுது அவருக்கும் எழுத்துக்குமான இடைவெளியே கிடையாது அப்படின்னு வாழக்கூடியவர் தான் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள்.
அவங்கள பத்தியும் நம்முடைய புலமை பித்தன் அவர்களை பற்றியும் ஒரு ஆவணப்படம் எடுப்பதற்காக ஒரு முயற்சியில இருக்கும் பொழுது கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களினுடைய வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ போனதுக்கு அப்புறமா அங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆசுவாசமா இருக்கும் இல்லையா, உண்ட மயக்கம் அப்படின்ற மாதிரி. அதனால முகம் கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த முகம் கழுவிட்டு வெளில வரும் பொழுது துண்ட கையில எடுத்து ஒரு கவிஞர் கொடுப்பாரா, ஒரு மேனாள் அரசவை கவிஞர் அப்படி ஒரு நிலையில வந்து இருப்பாரா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரிதான். ஆனால் அவர் அந்த துண்டை எடுத்து கொடுத்து நீங்க தொடச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னது இந்த இளைய தலைமுறைக்கு அவர் காட்டிய வழியாகத்தான் நான் பாக்குறேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அவர் இந்த இடத்துல வந்தது அப்படின்றது உண்மையிலேயே நம்ம எல்லோருக்குமே ஒரு கௌரவம். அடுத்ததாக பேராசிரியர் ஐயா அவர்கள். பேராசிரியர் வந்து ஒரு அறிவாளி, மிகச்சிறந்த பதில் சொல்லக்கூடியவர், இன்னும் பல்வேறு பரிணாமங்களை நீங்க சொல்லலாம். ஆனால் அவருடைய மிக முக்கியமான ஒரு குணத்தை நான் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, அவரை எந்த மேடைகள்ல நீங்க வந்துட்டு யாராவது பரிந்துரை பண்ணீங்க அப்படின்னாலும், நீங்க வந்தாலும் வராட்டியும் அவர் மேடையில ஏறின உடனே என்னை இந்த நபர் பரிந்துரை செய்தார், அவருக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான அந்த நன்றி உணர்ச்சி பண்பு. தமிழனுக்கெல்லாம் நன்றி உணர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை எதிர்க்கும் விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் நான் பார்த்ததிலே அப்படின்ற மாதிரி ஐயா அவர்களை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு டவுன் டு எர்த்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி எளிமையும் அதே நேரத்துல கம்பீரமும் குறையாத ஒரு நபர். அவர் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்ததாக இந்த மேடை அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய Discovery புக் பேலஸ் வந்து கொஞ்சம் சின்ன அரங்கம் தான். அவருடைய மனம் பெருசு, ஆனா அரங்கம் வந்து கொஞ்சம் சின்ன அரங்கம் தான். அப்போ இந்த அரங்கத்துல நிறைய சிறப்பு அழைப்பாளர்களை நம்ம கூப்பிட்டாலும் மேடையில ஏத்த முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது 2 பேர் ஆண்களாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவர் ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் எடுத்த முடிவு தான் அது. நிறைய பேர் வந்துட்டு வேண்டாம் அப்படின்லாம் கூட நினைச்சது உண்டு. ஆனால் ஒரு பெண் தலைமை ஏற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தா இந்த நாட்டுல போரே இருக்காது அப்படின்னு அறிஞர்கள் நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் அந்த நேரத்துலதான் புரிஞ்சுக்கிறேன். அதனால்தான் ஐயா அவர்கள் பேசும்போது கூட 3/4% பெண்களாகவும் 1/4% மட்டுமே ஆண்களாகவும் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால ஒரு நிகழ்வை ஒரு பெண் முன்னெடுக்கும் பொழுது அதுல இப்படியான ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த வகையில நான் கேட்ட உடனே சரி நான் வந்து நிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. கவிதைய வந்து நம்ம எப்பவுமே வந்துட்டு கவிதை நமக்கு படிக்கிறது எளிது. ஏன்னா அது பக்கம் முழுக்க நிறைஞ்சிருக்காது, கொஞ்சமா இருக்கும். அதனால கட கட கடன்னு வாசிச்சுட்டு போயிடலாம். அது ஒரு ஈஸி மெத்தடும் இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேண்டாம், நான் கட்டுரையை தான் படிப்பேன், எனக்கு கவிதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப சீரிய முறையில வந்து நமக்கு செஞ்சு கொடுத்த அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக கருத்துரை அப்படின்னு பாக்குறோம். இதுக்கு நடுவுல இப்போ கருத்துரைன்னு பார்க்கும் பொழுது 3 பேரை போட்டாச்சு. இன்னும் நம்ம நிறைய நபர்களை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு நம்முடைய நண்பர்கள் குழு இருக்கிறாங்க இல்லையா, அதுல என் பேராயம் அந்த ஐம்பெரும் குழு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து தமிழ் படிச்சவங்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக தெரியும், அதனால மற்றவர்களுக்கு தெரியலன்னா என்ன கோச்சிக்க கூடாது. ஏன்னா A plus B the whole square அப்படின்னு நான் சொல்ல தொடங்கினா எனக்கே முதல்ல புரியாது, அது ஒரு விஷயம். அதனால இந்த சூழல்ல அப்போ ஒரு நபர் வந்துட்டு புத்தகம் பெற்றுக்கிட்டு அதை போல பேசல அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு இந்த தமிழ்நாடு முழுக்க வலை வீசி தேடி பார்த்தேன். அந்த வலையில 2 பேர் எனக்காக கிடைத்தார்கள். அவர்கள்தான் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இரா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள். அதை போல எங்களை மாதிரி படைப்பாளிகளுக்கு ஒரு சரணாலயம் இந்த தமிழ்நாட்டுல உண்டு. அந்த சரணாலயத்துக்கு பேரு இனிய உதயம். அதை நடத்தி கொண்டிருப்பவர், சிறப்பாக எங்களை எல்லாம் ஊக்குவிக்கக்கூடியவர் ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள்தான். அவர்களையே இயக்கக்கூடியவர் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்றத நான் அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கதான் எங்க கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்கள். அதனால அவங்க 2 பேரும் ஆணுக்கு ஒருத்தரும் பெண்ணுக்கு ஒருத்தரும் வந்து பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இங்க வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய கௌரவத்தையும் மரியாதையும் கொடுக்குது. அடுத்ததாக கருத்துரை அப்படின்னு சொன்ன உடனே இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிருந்தும் பின்னிருந்தும் நடத்துறவங்க யாருன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அவ்வளோ வைத்தறிச்சலுக்கு அப்புறமா கூட அந்த வைத்தறிச்சல் இல்லாம வந்த ஒரு நபர். அதனால ஆதிரா முல்லை அவர்கள் தான் பேச வேண்டும், முதல் பேச்சாளர். அடுத்ததாக பார்க்கும் பொழுது எல்லா இடத்துலயும் ஒரு முரண்பாட்டை வந்து கொண்டுட்டு வந்தாதான் அந்த வாழ்க்கை அழகா இருக்கும், அந்த வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். இப்படி ஒரு முரண்பாட்டை வந்து கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா, ஒரு 60வது வருஷம் அந்த பிறந்த நாளை வந்து எல்லாரும் கொண்டாடும் பொழுது மற்றவர்கள் அவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்க, இன்னும் 100 வருஷம் நீங்க நல்லா இருக்கணும், 100 வருஷம் நீங்க வாழணும், அந்த நூற்றாண்டுலயும் நாங்க வந்து வாழ்த்தணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி வாழ்த்திட்டு எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த 60வது வயசு கொண்டாடின அந்த நபர் வந்து மேடையில பேசுறாரு, மைக்க வாங்கி பேசுறாரு. உங்களுக்கெல்லாம் என் மேல என்ன வெறுப்புன்னு தெரியல, 60 வயசுக்கே நாக்கு தள்ளுது, 100 வயசு வரைக்கும் நான் எப்படி இருப்பேன்றத நீங்க பார்க்கணும் இல்லையா, அதுக்கு தானே இந்த மாதிரின்னு சொல்லி சொன்னவர் அவர் வேற யாரும் கிடையாது, எழுத்தாளர் சிறுகதையினுடைய முடிசூடா மன்னன் ஜெயகாந்தன் அவர்கள்தான். அவர்களினுடைய மகள் வந்து ஒரு கவிதையை பத்தி பேசுறது அப்படின்றதே ஒரு சிறப்பு, அதுவே ஒரு தலைப்பு செய்தி. அதனால அவர்களுக்காகவும் அவர்களினுடைய அந்த பேச்சுக்காகவும் இங்க நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற அந்த கணக்கையும் போட்டுதான் இங்க வந்து நம்ம கூப்பிட்டு இருந்தோம். அவங்க நம்முடைய அழைப்பை ஏற்று ரொம்ப எந்த இதுவும் பந்தாலாம் பண்ணிக்காம, ஏன்னா ஒரு பெரிய எழுத்தாளருடைய மகள் அப்படின்ற எந்த பந்தாவும் இல்லாம ரொம்ப அமைதியாக நமக்கு வந்து இப்படி ஒரு வாழ்த்தை வழங்கினார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றி. கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள், அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம். ஏன்னா என்னை பத்தி ரொம்ப மேடையில டேமேஜா தமிழ்ல இதுக்குன்னே நாங்க வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். அதனால ஒரு நல்ல நண்பராக இருந்து ஒரு கவிதையை எழுதணும்னா அத கண்ணா பின்னான்னு அப்படியே தோச்சி காய போட்டு கிழிச்சு அப்படியே போட்டதுக்கு அப்புறமா அதுல சிந்துனது செதறினது மிஞ்சினது அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை திரட்டி எடுத்து அந்த மாதிரி எடுத்து எடுத்து இன்னைக்கு வந்து ஒரு நூல் வந்திருக்கு. இந்த நூலுக்கு இந்த பாராட்டு கிடைச்சிருக்குன்னா அதனுடைய எல்லா பொறுப்பும் அதனுடைய எல்லா புகழும் அவரையே சேரும் அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல ரொம்ப சிறப்பா வந்துட்டு நெறியாழ்கைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பார்த்தாலே கவிதை தான், ஆனா இவங்க சொல்றது எல்லாமே கவிதையா இருக்கு. அவர் கூட சொல்லியிருப்பாரான்னு தெரியல, என்னைக்குமே ஆண்கள் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஐயாவே வந்து சொல்லிட்டாரு. அதனால அவரே ஒரு கவிதை, அவர் பேசுவது அதை காட்டிலும் கவிதை. அப்படி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து தொய்வில்லாம நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் புனித ஜோதி அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி உரை ஆற்றுவதற்காக கவிஞர் அனிதா அவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆர்வம் அப்படின்னு சொன்னா அது எந்த எக்ஸ்ட்ரீம்னு சொல்லவே முடியாத அளவுக்கு தமிழ் மேல ஒரு ஆர்வமும் கவிதையின் மேல அவ்வளவு பெரிய ஈடுபாடும் கொண்டவர்கள். அவர்கள் இன்னும் நன்றி உரை ஆற்றிடுவாங்க. நான் இப்ப முடிச்சுக்கிறேன். அதனால இப்படி இங்க சொந்தங்களாகவும் பந்தங்களாகவும் நான் வந்துட்டு இலக்கிய சாரல்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் அமைப்புல ஈடுபட்டிருக்கிறேன். அந்த இலக்கிய சாரலை சார்ந்த தலைவர், அப்புறம் பொருளாளர், அவங்கெல்லாம் வந்துட்டு உன்னுடைய வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வந்துருவோம் அப்படின்னு சொன்னார்கள். அதே போல கல்லூரியில எனக்கு ஜூனியரா இருந்தவங்க, ஏன்னா என்னை பத்தி எல்லாமே தெரியும், அவ்வளவு தெரிஞ்சும் கூட நான் வரேன் அப்படின்னு வந்திருக்காங்க ஜெயலட்சுமி அவர்கள். அதனால அவங்களுடைய மன தைரியத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதே போல என்னோட தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர் அவங்க பேராசிரியர் ஹரிப்பிரியா அவர்கள், இதை போல இன்னும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய லயன்ஸ் கிளப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய மாணவர்களுக்கு இந்த போட்டித் தேர்வுகளுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சசி இளஞ்செழியன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல எங்களுடைய நெறியாளர் முனைவர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர். நான் எந்த மேடையில வேணாலும் ரொம்ப கம்பீரத்தோட சொல்லுவேன், எங்களுடைய நெறியாளர் யார் அப்படின்னு, நான் இன்னைக்கு முனைவர் அப்படின்னு சொன்னா அதற்கு வழிகாட்டியவர் யார் அப்படின்னு சொன்னா எங்களுடைய நெறியாளர் முனைவர் மகாலிங்கம் ஐயா அவர்கள்தான். அவர்கள் கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரர். அவர்கள் வந்திருக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியும் மரியாதையும் ஏற்படுத்துது. இந்த இடத்துல நான் வரவேற்புரை வழங்கிய கருப்பு அன்பரசன் அவர்களை வந்து கடைசியா சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, என்னுடைய எந்த செயல் திட்டமாக இருந்தாலும் என்னுடைய பணிகள் எதுவா இருந்தாலும் அதுல நான் தான் முன்னாடி வந்து உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்றதுனால தான் அவரை இறுதியில ஏற்புரையினுடைய இறுதியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவருக்கு அவருடைய சித்தாந்தம், அவருடைய தெளிவான அந்த சிந்தனை எல்லாமே மற்றவர்களினுடைய வளர்ச்சிக்காகவே அமையும். ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்திலிருந்து ஒவ்வொரு கலைஞர்களையும் ஒவ்வொரு எழுத்தாளர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த பணியை வந்து செய்து கொண்டிருக்கின்றார். அதனால அவர் வந்து வரவேற்புரை வழங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னால அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிலையில வந்து இருக்கிறேன். இன்னும் பெயரை சொல்லலையே அப்படின்னு நீங்க யாரும் ஏங்கக்கூடாது அப்படின்ற ஒரு பணிவான அன்பு வேண்டுகோளையும் வச்சு பெட்ரிஷியன் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை சார்ந்த பேராசிரியர்கள், சிடிடி அதாவது செவாலியர் தாமஸ் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள், இப்படி பல்வேறு கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்களும் இந்த மாதிரி ஊடக நண்பர்களும் வந்து வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்காகவே பிரத்யேகமாக ஊட்டியிலிருந்து இங்க கிளம்பி வந்திருக்கிறார் மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர் ராம்மோகன் ஐயா அவர்களையும் நான் இந்த நேரத்துல நன்றியோடு நினைச்சு பாத்துக்கிறேன். ஏன்னா அவர் இங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா என்னுடைய பேச்சை கேட்டு வந்திருக்கிறார். அதனால கவிஞர் ராஜகம்பீரன் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறேன், என்னுடைய பேச்சை கேட்பதற்காகவும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்றத சொல்லி ரொம்ப சிறப்போடு என்னை வந்துட்டு இப்படி ஒரு நெகிழ்ச்சியான தருணத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதனால இந்த இடத்துல எங்களுடைய பேராசிரியர் பாலமுருகன் அவர்களை வந்து குறிப்பிட்டே ஆக வேண்டும். நாங்க கல்லூரியில எல்லாம் ஒன்னா வேலை பார்த்து இப்போ எல்லாரும் அப்படி அப்படியே தெரிச்சு ஓடின மாதிரி வேற வேற கல்லூரிகள்ல போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கோம். இவரு கவிஞர் பாலமுருகன் அவர்களை கவிஞர்னு சொல்லலாம், முனைவர்னு சொல்லலாம்.
பூன்னு சொல்லலாம், புய்பொன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவரெல்லாம் இங்க வந்திருக்கின்றார். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மாணவரும் இங்க வந்திருக்கார், பிரதீப் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மபுபி அப்படின்னு சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் பட்ட ஆய்வாளரா இருக்கிறாரு. அவங்கெல்லாம் கூட தன்னுடைய பணிகளை விட்டு இங்க வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இடத்துல கவிஞர் உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய நூலை இந்த நூல்ல மதிப்பீடு செஞ்சு போட்டதுக்காக அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால யாருடைய பெயரையாவது விட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு கோபிநாத் இப்பவே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக தொப்பி கவிஞர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய ஜலாலுதீன் ஐயா அவர்கள். அடுத்ததாக இப்போ என்னுடைய இன்னொரு ஒரு பரிணாம வளர்ச்சியாக நாடகத்துல எல்லாம் நான் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த நாடகத்துறையை சார்ந்த நண்பர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. ஜனார்தனன் முதலியோர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல கலைஞர் நியூஸ்ல எங்களை கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கக்கூடிய சரவணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஆனா இந்த இடத்துல கேள்வியை மட்டும் கேட்கல, கேட்பதற்காகவே வந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு நிலைகள்ல இருந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஐயா வெங்கடேசனுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை வந்து இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க திராவிட கழகத்துல நிகழ்ச்சி நடந்தாலும் அம்மா நீங்க வரணும், அம்மா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்போடு சொல்லக்கூடியவர். இப்படி இந்த நிகழ்ச்சி வந்துட்டு வெற்றிகரமா நடப்பதற்கு இந்த அரங்கத்தை நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த Discovery புக் பேலஸை சார்ந்த வேடியப்பன் ஐயா அவர்களுக்கு.